எனது அன்பு நேயர்களே, உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கும்பராசி நேயர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கிறேன். எனது அன்பு நேயர்களே, கும்பராசி என்பவர்களே, ராசி கும்பம், லக்னம் எதுவாக இருந்தாலும் நான் கடந்த ஆண்டு சில பதிவுகள் பல சேனல்களிலே தந்திருக்கின்றேன். 2024 2025 ஜென்மச்சனியாக இருந்தாலும் சிறப்பு பெறக்கூடிய ராசிகளுள் இந்த கும்பராசி மிக சிறப்பான பலனை பெறும். பிரச்சனைகள் அந்த அளவிற்கு வந்தாலும் கூட உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் அடிப்படையிலும் இந்த ஜென்மத்தில நீங்கள் தெரிந்து செய்து ஏதேனும் தவறுகள் இருந்தால் அதை உடனடியாக திருத்திக் கொண்டால் மிகப்பெரிய ஒரு ஏற்றமான வாழ்வை பெற முடியும், தன லாபம் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் பொதுவாக சில கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஜென்மச்சனி காலத்திலே, அதுவும் குறிப்பாக இந்த 29 ஜூன் 2024 முதல் சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில அக்கிரமம் தான் செய்கிறார் சனி பகவான் என்று சொல்ல தோன்றுகிறது. ஏனென்றால் அப்படிப்பட்ட நிலை என்பது இருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம், பாக்கியம், அதனுடைய நற்பலன் கெடுபலன் எல்லாம் இந்த ஜென்மத்திலே தெரிவது எப்படி? நீங்கள் அனுபவிக்கக்கூடிய எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பலன்களின் காரணமாக இருக்கும். ஆனால் கும்பத்தில் பிறக்கும் போதே துன்பத்திலிருந்து தவிர்த்து இருப்பதற்கான வழிகளை இறைவன் உங்களுக்கு சொல்லித் தருகிறான். சரியான ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் இருந்தால் சிறப்பாக இருக்கும். முதல் விஷயம், செவ்வாய் மூன்றாம் இடத்து அதிபதியாக உங்களுக்கு வரக்கூடியவர் 10ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் இருப்பார். ஆகையினாலே உங்களுடைய சகோதர சகோதரிகள் வயதில் இளையோரை பகைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில அது உங்களுடைய முயற்சிகளை கெடுக்கும், உங்களுடைய தொழிலையும் கெடுக்கும். குறிப்பாக இரண்டாம் கட்ட சனி பிராயத்தில் இருக்கிறீர்கள் என்றால் அது பல நிகழ்ச்சிகளை நிகழ்வுகளை உங்களுக்கு தரும். சரி, இதை எப்படி கண்டுபிடிப்பது, எப்படி சீர் செய்வது என்றால், இந்த விதியின் சதியின் சூட்சுமத்தை உங்களுக்கு வேறு எங்கும் நீங்கள் கேட்க வாய்ப்பு இருக்காது. ஒரு 9 ஆண்டு காலத்திற்கு முன்பாக இப்போது உங்களுடைய இரண்டாம் நிலையிலே ராகு இருக்கிறார். உங்களுடைய பேச்சிலே துஷ்டத்தை அல்லது உங்களுடைய இஷ்டத்துக்கு பேசி சிக்கலை வரவழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகையினால் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் சரிநிகர் சமானமாக ஒரு 9 ஆண்டு காலத்திற்கு முன்பாக இந்த இரண்டாம் இடத்துல கேது இருப்பார். அந்த கேது இருக்கக்கூடிய நிலையிலே உங்களுடைய தனம், வாக்கு, குடும்பம் இந்த விஷயங்களில நியதிக்கு அப்பாற்பட்டு ஏதேனும் செய்திருக்கிறீர்களா என்று பார்த்து, அப்படி நீங்கள் எங்கேனும் கடன் வாங்கி தராமல் இருப்பதோ, பகை ஏற்படுத்தி அல்லது உங்களுடைய ஆணவ போக்கையோ அதிகாரத்தையோ அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய பலத்தின் காரணமாகவோ அல்லது உங்களுடைய தேவையற்ற ஒரு, அதாவது சில பேர் இருப்பார்கள், அவர்களுக்கு எந்த விதமான ஒரு ஆடம்பரமோ அல்லது எந்த விதமான ஒரு அதிகாரமோ இருக்காது. இருந்தாலும் அற்ப விஷயங்களின் மூலமாக ஏதேனும் ஒரு ரெக்கமெண்டேஷன், சிபாரிசு மூலமாக மூன்றாம் நபர்களுக்கு அல்லது தேவையற்றவர்களுக்கு தொல்லை தருவது, குறிப்பாக சொந்தங்களுக்குள் பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்வது என்ற அந்த நிலையை இந்த இரண்டாம் இடத்து கேது தந்துவிடும். பேச்சு, அதாவது பேச்சு கேட்கக்கூடிய அந்த துஷ்ட பேச்சை கேட்டு ஏதேனும் ஒரு இஷ்டப்பட்டு மனம் நினைத்தது போன்றெல்லாம் தவறை செய்திருந்தால் அதற்கான சரியான ரெக்கார்டிங், அந்த ரெக்கார்டிங் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த இயற்கையானது அதை எழுதி வைத்திருக்கும். அதற்கான தண்டனை இப்போது தரக்கூடிய காலம். அந்த காலத்திலே உங்களுக்கு இப்போது ஏழு சனியும் ஜென்மச்சனியும் வந்துவிட்டது. இந்த ஜென்மச்சனி காலத்திலே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கும் போது உத்திரட்டாதி நட்சத்திரமான சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே இந்த ராகுவும் பயணப்படுகிறார். அதனால்தான் இதற்கு முன்பு ஒரு பதிவை தந்திருப்பேன். அதிலே சற்று உங்களுடைய வெற்றி வரவில்லை என்றால் மாற்றி யோசித்து பயணப்படுங்கள் என்று சொல்வேன். காரணம் என்னவென்றால், ஏதேனும் தவறுகள் இதுவரை நீங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையில செய்திருந்தால் அதை மாற்றி அமைத்து செயல்படுத்தி வெற்றியை காண்பதற்கான இந்த குறைகால கிட்டத்தட்ட மேலும் ஒரு 5 ஆண்டு காலத்தை நீங்கள் இந்த சனி பகவானுடைய ஜென்மச்சனி, அது மட்டுமல்ல பாதச்சனி காலத்திலே கடக்க வேண்டும். அப்படி கடக்கும் போது இந்த சனி பகவான் கடந்து மேஷத்திற்கு வரும் வரை ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கும். ஆகையினால் இனி எந்த விதமான சட்டத்திற்கு புறம்பான காரியத்திற்கும் செல்லாமல் இருப்பது, யாரையும் தவறாக பேசாமல் இருப்பது, தவறாது இறை நம்பிக்கையோடு இருப்பது, உண்மையாகவே பாசத்தை உங்களோடு வயதிலே குறைந்திருக்கக்கூடிய உங்களுடைய தங்கை தம்பிகளிடம் கொள்வது மற்றும் அவர்களுடைய இனிமையான உதவியை பெறுவது என்று இருக்க வேண்டும். பெரும்பாலும் 7ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு சூரியனாக அமைகிறார். சாதாரணமாக நம்முடைய முன்னோர் ரிஷிகள் எல்லாம் கூறியிருப்பது என்ன, சொல்லியிருப்பது என்னவென்றால், சனியும் பகவானும் சூரியனுக்கும் பகை, தாய் மகன் உறவு, தாய் தந்தை உறவு என்றாலும் மிகப்பெரிய கொடும் பகை. ஆகையினால் இந்த 7ஆம் இடம் உங்களுக்கு கலத்திர ஸ்தானமாக வந்து அந்த 7ஆம் இடத்திலே உங்களுடைய நட்புகளாக இருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடியவர்கள் நேர்மையை தவிர வேற ஏதேனும் சொன்னால் அதை வைத்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களை வாழ்நாள் முழுக்க துரத்தி கொண்டிருக்கிறது. இதற்கான விடிவை உங்களுடைய முயற்சியின் பேரில் தேடும்போது உங்களைப் போல் மன நிம்மதி பெறுவதற்கான வாய்ப்பு யாருக்கும் அமைவது இல்லை. அது மட்டுமல்ல, இந்த 9 ஆண்டு காலத்திற்கு முன்பு பின்னோக்கி பார்க்கும்போது அப்போது குரு வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அந்த குரு வக்ரம் பெற்று 6ஆம் இடத்துல இருக்கும்போது அப்போது சில தவறுகள் நிகழ்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்வது என்பது என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையில இந்த கிரக நிலைகளில் என்ன பிரச்சனை என்று பார்க்க வேண்டும். ராகு 9 வருடங்கள் கழித்து அவர் நிலையை எதிரெதிராக மாற்றிக்கொண்டார். இப்போது பாவம் புண்ணியமாகவும் புண்ணியம் பாவமாகவும் அதற்கான தண்டனைகளையும் மாற்றி மாற்றி தரக்கூடிய அமைப்பு. இதிலிருந்து விடுபட்டு வருவதற்கு இந்த கர்மாவை பிரேக் செய்ய வேண்டும் என்றால், இந்த போன ஜென்ம வாழ்க்கையை பற்றி தெரியாது. இந்த ஜென்ம வாழ்க்கையில உங்களுடைய தாயாரோடு முரண்பாடு இருந்தால் அதை எப்படியாவது சீர் செய்யுங்கள். உங்களுடைய அக்கம் பக்கத்தோடு பிரச்சனை இருந்தால் அதை எப்படியாவது சீர் செய்யுங்கள். எங்கு முரண் இருக்கிறதோ, வம்பு இருக்கிறதோ, வழக்கு இருக்கிறதோ அதை இந்த வக்ரசனி காலத்திற்குள் சரி செய்வது என்பது சிறப்பு தரும். இதற்கு முந்தைய பதிவிலும் கூட உக்ரம் பெற்றிருக்கக்கூடிய வக்ரசனி பிளஸ் ராகு என்று சொல்லியிருப்பேன். இந்த உத்திரட்டாதி பூரட்டாதி என்ற இரு ஆதி ஆதி என்று முடியக்கூடிய நட்சத்திரங்கள் என்பது ஒரு பல்லக்கை போன்று பயன்படுத்த வேண்டுமா, இல்லை தேவையில்லாத வார்த்தை, அதாவது 4 பேர் சேர்ந்து எதை தூக்குவார்கள், அப்படி பயன்படுத்த வேண்டுமா என்று உங்களுடைய நிலைதான் முடிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் பூர்வ குறிப்புகள் என்ன சொல்கிறது என்றால், 4 கால்களை கொண்ட நட்சத்திரத்தில 2 பூர்வ, அதாவது முன்னங்கால் 2 பின்னங்கால் 2. முன்னங்கால் 2 இப்போது சனி பகவானும் பின்னங்கால் 2 ராகுவும் இருக்கிறார். இரண்டுமே சனி போன்று செயல்படக்கூடியவர். ஒருவர் உங்களுடைய கர்மவினை இந்த ஜென்மத்திவினை நற்பயன் இருந்தால் மிக அற்புத நற்பயன்களை தருவார். சனி பகவான் ராசியிலே அமர்ந்து மூலத்திரிகோணம் பெற்று வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நிலைகளில் ரீவிசிட் your life, உங்களுடைய பூர்வ வினைகளை யோசித்து அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சி எடுக்கும் போது இந்த கொடுமையிலிருந்து வெளிவரலாம். அச்சம் தவிர்ப்பீர், சிந்தித்தால் சிறப்பு வரும். அது மட்டுமல்ல எனது அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்களுடைய அற்புத நிகழ்வு என்ன? சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன், அங்குதான் ஆட்சி, அங்குதான் மூலத்திரிகோணம். மேலும் ஒரு முக்கிய விஷயம் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை இப்போது உங்களுக்கு சனி தசையோ அல்லது எந்த தசையாக இருந்தாலும் புக்தி அந்தரம் சனியினுடையது வரக்கூடியது அல்லது ராகுவினுடையது வருகிறது என்றால் அந்த நேரங்களை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். எனது அன்பு கும்பராசி நேயர்களே, இது உங்களை உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து மீட்டெடுப்பதற்கு ஒரு குறிப்பு. ராகு கேதுவினுடைய அடிப்படையில இந்த ராகு கேதுக்கள் 18 வருடம் சற்றேறக்குறைய ஒரு ராசிக்கு மீண்டும் வரும். ஆனால் ஒரு 9 ஆண்டு காலத்தில 9 ஆண்டு காலத்திற்கு முன்பு செய்த வினைக்கான நற்பயனையோ அல்லது அதற்கான தண்டனையோ கூட தந்துவிடும். அந்த காலத்திலே சுபருடைய பார்வை இல்லாமல், சுபருடைய நெருக்கம் இல்லாமல், அசுபர்களுடைய பார்வையோ நெருக்கமோ ஏற்படும் போது அந்த வினைகள் கொடுமையாக இருக்கும்.
பதவி போன்ற விஷயங்கள், வேலை போன்ற விஷயங்கள் இவற்றிலே இது சிக்கலை தரும். வாழ்வாதார ஜீவாதார பிரச்சனைகளிலும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. இதிலிருந்து விலகுவதற்கு அச்சம் தவிர்த்து சிந்தித்து சிறப்பாக செயல்பட்டு பிரச்சனைகளை தீர்ப்பதுதான் இதற்கான சுமூகமான முறையிலே சட்டத்திற்கு உட்பட்டு மனித நேயத்தோடு உங்களுடைய விஷயங்களை அணுகி தாயோடு அன்பும் பரஸ்பரமும் அல்லது தாயன்போடு எல்லா பெண்களையும் அணுகி உங்களுடைய வேலைகளை சீர்படுத்தி செய்யும் போது சிறப்பு ஏற்படும். சனிக்கிழமைகளே ஆஞ்சநேயர் வழிபாடு என்று ஏன் சொல்கிறேன் என்றால், ஆஞ்சநேயர் போன்ற ஒழுக்கமும், செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு. ஏனென்றால் முருகன் அவன் இஷ்டப்படி செயல்பட மாட்டான், துஷ்டர்களை அழிப்பதற்காக செயல்படுவான். ஆனாலும் கூட துஷ்டர்களை அழித்தாலும் கூட அவர்களை அவனோடு அணைத்து வைத்து அவர்களுக்கு ஒரு உயரிய பதவியை தந்திருப்பான். இப்படி முருகனுடைய அற்புதம் இருக்கும். ஆகையினால் முருகன் செவ்வாய்க்கிழமைகளிலே முருகனுக்கான வழிபாடு, அனுமன் வழிபாடு, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தும். சிந்தித்து செயல்படுவீர், சிறப்பு வரும். எனது அன்பு கும்பராசி நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். கும்பம் என்றாலே அற்புதம். அந்த அற்புதத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று தான் இந்த பதிவு. நன்றி.